சையத் அவர்கள் எங்கிட்ட உறுதிமொழி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த முதுகில் கட்டுற பெட்டியை கட்டிக்கிட்டு வீடு வீடாக ஹோம் டெலிவரி பண்ணுற நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டுறாதீங்க, அப்புறம் இந்தியன் கபாப்பு இருக்காது, அந்த ஸ்விக்கி கொண்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் அங்கே அந்த இதில் நாங்கள் டைப் பண்ண மாட்டோம். சுதேசி சுதேசியாக தான் நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியை எங்களுக்கு கொடுத்ததுனால தான் அவங்க நிறுவனத்தை திறந்து வைக்கிறதுக்கு நாங்கள் வரோம். நாங்கள் சுதேசி காப்பாளர்கள் இல்லையா, அவர்களை அவர்களை ஆதரிக்கிறதுக்காக தான் நாங்கள் வர்றோம். ஆகவே எக்காரணத்தை கொண்டும் ஆன்லைன் வர்த்தகத்திற்கு அடிமையாக மாட்டார் சையத் என்பது நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
வணக்கம், நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. உங்க எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு காலகட்டத்தில் அந்த கார்ப்பரேட் கலாச்சாரம் எந்த அளவு ஒரு சுதேசி வணிகத்தோட முதுகெலும்பு உடைக்குது, மக்களுடைய வாழ்வில் எப்படி இரண்டரை கலக்குதுன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு எல்லாருமே கையளவில் ஃபோன் வந்துச்சு, ஸ்விக்கி ஜொமேட்டோ அப்படின்ற ஒரு இதில் போயிட்டாங்க. ஸ்விக்கியாக இருக்கட்டும், ஜொமேட்டோவாக இருக்கட்டும், ஊபராக இருக்கட்டும், இன்னைக்கு இந்த சின்ன சின்ன கடைகளோட ஒரு டைஅப் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு அவங்க எந்த விதத்தில் கிச்சன் திறப்பாங்கன்ற உறுதிமொழியை அவங்க கொடுக்குறாங்க. அதான் ஒரு ஒரு வருஷம் தான், அவ்வளோதான். மீதி எல்லாமே கிச்சன் எல்லாமே அவங்க திறந்துருவாங்க. அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோட்டல் எல்லாமே கடை மூடிட்டு போக வேண்டியதுதான். இதுதான் இன்னைக்கு கலாச்சாரம். ஆனால் இதையும் மீறி எங்களால் ஒரு சுயமாக நிற்க முடியும், சுயமாக எங்களால் ஒரு தொழில் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சுதேசி வணிகர்களோட மத்தியில் நெஞ்சில் அந்த விதையை இந்தியன் கபாப் போன்ற சுதேசி வணிகர்கள் விதைச்சிட்டு இருக்காங்க.
எங்களது தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் மத்திய சென்னை மாவட்ட துணைத் தலைவர் சையத் அவர்கள் இங்கே ஆற்காடு சாலையிலே புதிதாக இந்தியன் கபாப் ரெஸ்டாரண்ட் என்கின்ற ஒரு பிரியாணி கடையை திறந்திருக்கிறார்கள்.
அனைத்து ஹோட்டல் அதிபர்களுக்கும் சொல்கிறேன், அனைத்து கடைக்காரர்களுக்குமே சொல்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு எந்த ஒரு காலகட்டத்திலையும் ஸ்விக்கி ஜொமேட்டோ போன்ற உங்களை கடைகளை நீங்கள் அட்டாச் பண்ணாதீங்க.
அவர்களுடைய நிறுவனத்தை நான் கடந்த முறை இரண்டு கிளைகளை திறந்து வைத்திருக்கிறேன்.
ஒரு சுதேசியாக இருங்க. சுதேசியாக இருந்தால் தான் வருங்காலம் நமக்கு.
இது மூன்றாவது கிளையை திறந்து வைக்கிறேன்.
அப்படி இல்லைன்னா எப்படி ஆங்கிலேயோட கலாச்சாரம் வணிகத்தோட மூலமாக இந்தியாவுக்குள்ளே புகுந்து இன்னைக்கு நம்மளுடைய இதை ஆண்டாங்களோ அதே போல தான் இன்னைக்கு இன்னைக்கு ஆளுகின்ற இந்த மத்திய அரசுமே சரி, ஆன்லைன் வணிகத்துக்கு தான் பெரிதும் முக்கியத்துவம் கொடுக்குது.
ஆக மாதத்திற்கு ஒரு கிளையை திறந்து வைக்கக்கூடிய அளவிற்கு எங்களுடைய தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் செயலாளருடைய வளர்ச்சி எங்களது தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் வளர்ச்சி போல மிக அபரிதமாகத்தான் இருக்கிறது.
அதை உடைக்க வேண்டிய கட்டாயம் வந்து நமக்கு இருக்கு.
ஏன்னா நெஞ்சில வஞ்சகம் இல்லாமல், கள்ளம் கபடம் இல்லாமல் மக்கள் சேவை செய்யக்கூடிய எங்களது தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் நிர்வாகிகளுடைய ஸ்தாபனங்கள் என்றும் வளரும், வளர்ச்சி பாதையில் தான் செல்லும்.
நம்மளுடைய அந்த சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு இன்னைக்கு வேணா பெருசா தெரியலாம். ஆன்லைன்ல இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோல அட்டாச் பண்ணா பணம் வருதுன்றது வந்து இன்னைக்கு ஆனா பெருசா தெரியலாம். ஆனா நாளைக்கு என்ன, நாளை மறுநாள் என்ன அப்படின்றதை யோசிச்சு ஒவ்வொரு சுதேசி வணிகர்களும் இந்தியன் கபாப் செல்கின்ற பாதையில் செல்லுன்றதை ஒரு தாழ்மையாக வேண்டுகோளா நான் வச்சுக்கிறேன்.
அவர் வாழ்க, அவர் நிறுவனம் வாழ்க என்று கூறி இந்த நிறுவனத்தை திறந்து வைப்பதில் தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை தலைவர் முத்துக்குமார் என்கின்ற முறையிலே நான் பெருமை அடைகிறேன்.
வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.